ஏன் கருப்பட்டியை கருப்பட்டியாக தான் விற்கணும், ஏன் அதை பவுடர் ஃபார்மேட் கொண்டு வரக்கூடாது? பனைமரம் ஏறுறவங்களுக்கு ஏன் மாதம் 20,000 ரூபா தான் வருமானம் வரணும், ஏன் அதை ஒரு 1 லட்ச ரூபா வருமானமாக மாற்றக்கூடாது? வீடுதோறும் ஒரு பனைமரங்கள் இருக்கணும். நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்று நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஐடி கம்பெனியில் 17 வருஷம் வேலை பார்த்து அதில் மாதம் மாதம் வாங்கின சம்பளத்தில் வச்சு என் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நான் சம்பளம் கொடுத்தேன். ஆரம்பித்தப்போ எனக்கு வந்து பனையை ஒரு ப்ராடக்டாக இருப்பானான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் ஆரம்பித்த 3 மாதத்துல I'm going to go global அப்படின்றது எனக்கு தெளிவாயிடுச்சுது. ஸோ வெள்ளைக்காரன் வாயில என் பேரை உச்சரிக்கணும், அதனால் Palm Era அப்படின்ற ஒரு பேரை எடுத்தேன். ஸோ உங்களோட உற்பத்தி காசுலேருந்து தயவு செய்து 3 டைம்ஸ் உங்களோட ப்ரைஸிங்கை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் போனாலும் சரி, இல்லை நீங்கள் ஆன்லைன் வந்தாலும் சரி. எத்தனை பேருக்கு ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு 60% பேர். எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், நான் ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சரி, இதே தான். ஸோ பார்த்துருப்பீங்க, எனக்கு சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பியான் விலைன்ற கிராமம். ஸோ பனையேறும் சமூகத்திலேருந்து வரேன். ஸோ எப்போவுமே எல்லாருமே கேட்குறாங்க, ஏன் இதை வந்து நீங்கள் எல்லா ஸ்டேஜ்லையும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் ஒரு பெருமையாக பார்க்குறேன் இன்றைக்கி. ஏன்னா எங்கள் ஊரில் போனீங்கன்னா சொல்லுவாங்க, பனையேறிக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படிம்பாங்க. ஆனால் அந்த வார்த்தையை மாற்றணும் அப்படின்றது அதுக்கான விதை என்னட்டிலேருந்து வரணுமே அப்படின்ற ஒரு ஆசை தான் எனக்கு. 2021 நான் வந்து இந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தேன். ஸோ எல்லாருமே இங்கே வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து நிற்கிங்க. ஆனால் எனக்கு வந்து Palm Era அப்படின்றது என்னோடய கனவோ எதுவுமே கிடையாது. நான் 2008 இன்ஜினியரிங் முடித்தேன். ஒரு 17 வருஷம் ஐடியில் வேலை பார்த்தேன். மே 2025 தான் என் வேலையை விட்டேன். இது நிறைய பேருக்கு தெரியாது, என் கம்பெனிக்குமே தெரியாது. நான் 2021 ஆரம்பித்தது. சின்ன சின்னதாக வந்தது தான். முதல்ல ப்ராடக்ட் ரிசர்ச் R&D பண்ணோம். ஏன் கருப்பட்டியை கருப்பட்டியாக தான் விற்கணும், ஏன் அதை பவுடர் ஃபார்மேட் கொண்டு வரக்கூடாது? பனைமரம் ஏறுறவங்களுக்கு ஏன் மாதம் 20,000 ரூபா தான் வருமானம் வரணும், ஏன் அதை ஒரு 1 லட்ச ரூபா வருமானமாக மாற்றக்கூடாது? ஏன் பனைமரங்கள்ன்றது ஏரி ஓரத்துலையும் சாலை ஓரத்துலையும் தான் இருக்குது, ஏன் அது வந்து ஒரு தென்னை மாதிரியான ஒரு கேஷ் கிராப்பாக வரக்கூடாது அப்படின்ற ஒரு சில கேள்விகளுக்கு பதிலாக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த பனைமரம். 10ஓட 11 நானும் அந்த பனைமரத்தை கடந்து போகணுன்னு விரும்பலை, சங்க இலக்கியங்களில் பார்க்கணுன்னு விரும்பலை. வீடுதோறும் ஒரு பனைமரங்கள் இருக்கணும், நமக்கு தேவையான பேசிக் நீட்ஸ் அந்த ஒரு பனைமரம் கொடுக்கும் அப்படின்றத பற்றின ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பொருள் இருந்து காசு பார்க்கணும். காசு இல்லாத எந்த ஒரு பொருளையும் நம்ம மக்கள் மதிக்க மாட்டாங்க. அது மரமாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி. ஏன் இன்றைக்கி தென்னை தோப்பு வளருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து ஒரு வருஷம் ஆச்சுன்னா ஒரு வருமானம் வருது. ஆனால் பனைமரம் இன்றைக்கி வரைக்கும் அதுலேருந்து வருமானங்கள் வரலை. எங்களோட சில மதிப்பு, ஒரு சின்ன மதிப்பீடு பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஏக்கர் இடத்துல நீங்கள் கரும்பு விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஹைப்ரிட் வெரைட்டி போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8லேருந்து 10 டன் மகசூல் பண்ண முடியும். 50 ரூபா கிலோவுக்கு ரேட்டு போட்டிங்க அப்படின்னா சராசரியாக ஒரு 8 லட்ச ரூபா வரைக்கும், அதிகபட்சம் 4லேருந்து 6 லட்ச ரூபா எடுக்க முடியும். இதே நீங்கள் வந்து பனை விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா 540 பனை வைக்க முடியும். 8லேருந்து 10 டன் கருப்பட்டி உற்பத்தி பண்ண முடியும். குறைந்தபட்ச ஆதார விலை இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 ரூபாய் நீங்கள் போட்டிங்கன்னா கூட கிலோவுக்கு உங்களால் 40 லட்ச ரூபா வருமானம் அதே ஒரு ஏக்கரில் எடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு கர்நாடகா அதிகமாக பேசக்கூடிய பிரச்சனை வந்து தண்ணி பிரச்சனை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் தண்ணி விவசாயத்துக்கு அதிகமாக ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து நெல், நெல் அடுத்து கரும்பு. ஏன் வந்து அந்த கரும்புன்றதை பனையாக மாற்றக்கூடாது அப்படின்றது, மாற்றினா தண்ணிக்கான ஒரு பிரச்சனை தீரும் அப்படின்றது என்னுடைய தொலைநோக்கு பார்வையில் இருக்கக்கூடியது. அதை போகிற இடத்துல ஒரு விதையாக நான் போட்டுட்டு போகிறேன், கண்டிப்பாக ஒரு இடத்துல அது வளர்ந்து நிற்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அடுத்தது நான் வந்து இப்போது அஜெண்டா ஃபார் the மீட்டிங்குள்ளே வந்துடுறேன். ஸோ ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்க, ஸோ தயவு செய்து ஒரு வேலையில் இருந்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கிங்கன்னா தயவு செய்து வேலையை விட்டுறாதீங்க அப்படின்றதான் என்னோட இது. ஏன்னா ஒரு ஸ்டார்ட் அப்க்கு கண்டிப்பாக தேவையானது கேஷ் ஃப்ளோ. ஸோ இன்றைக்கி நிறைய பேர் ஒரு ஸ்டார்ட் அப்னா போட்டது ஒரு இன்வெஸ்டர் உள்ளே வந்துடுவாங்க, நான் போட்டது பெருசாகிடுவேன் அப்படிம்பாங்க. அது எதுவுமே கிடையாது. யதார்த்தமான ஒரு 4 வருஷம் நான் வாங்கின அடியில் நான் சொல்லுவேன். ஒரு ஸ்டார்ட் அப் வளர்ந்து வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 4 வருஷம் ஆகணும். 4 வருஷம் பொண்டாட்டி பிள்ளைக்கு நீ சோறு போடணும், சோறு போடுறதுக்கு ஒரு வேலை வேணும். நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்று நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஐடி கம்பெனியில் 17 வருஷம் வேலை பார்த்து அதில் மாதம் மாதம் வாங்கின சம்பளத்தில் வச்சு என் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நான் சம்பளம் கொடுத்தேன். நான் லாஸ்ட்டு மே மாதம் என் கம்பெனியில் நான் வேலையை விட்டுறப்போ என் மாத சம்பளம் 5 லட்ச ரூபா. அதை விட்டுட்டு ஜூன் மாதம் வரைக்கும் என் கம்பெனியில் ஒரு ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்காது. அடுத்த ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டு தான், எப்படி ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில விஷயங்கள் நான் தெளிவாக இருந்தேன். கம்பெனியில் வந்து நான் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராக தான் இருந்தேன். ஸோ டெவாப் சொல்யூஷன் ஆர்கிடெக்ட் யாராவது ஐடியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் வந்து கார்ப்பரேட் கம்பெனிஸோட டீல்ஸ் பேசி நான் டிசிஎஸ், காக்னிசன்ட் அப்புறம் சிட்டி ஒர்க் பண்ணேன். ஸோ ப்ராஜெக்ட் எடுக்கிறது என்னோட வேலை. ஸோ சேஃப் ஃபோர்ஸ் ஒன் என்னென்ன பண்ணிக்கணுமோ அதெல்லாமே ஒரு கம்பெனி பர்ஸ்பெக்டிவ்ல பண்ணுவோம். ஸோ ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தோம் என்ன பண்ணேன்னா, கம்பெனி வந்து என் ஒய்ஃப் பேரில் ஆரம்பித்தேன். ஒரு ரூபா கூட என்னோட பர்சனல் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் கிடையாது. லீகலி ட்ரேட்மார்க்கை தவிர பாமரான்ற வேறு எதுவுமே என்னோட பேரில் கிடையாது. ஸோ எங்கே போய் நீங்களாக லீகலாக என்னால் பண்ண முடியாது unless have data. Last May தான் என்னோடய ஃபேஸை முத முத நான் சோஷியல் மீடியாவில் காமிச்சு நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் என்னோடய ப்ராடக்ட்டுக்கு பண்ணது. ஸோ பண்ணப்போ என்னோடய கம்பெனியில் வந்த முதல் கேள்வி, கண்ணா நீங்கள் வந்து அதான் 4 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு பிராண்ட் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னாங்க. ஆமாம், நான் 4 வருஷமாக பண்ணுறேன் அப்படின்னேன். இது கம்ப்ளைண்ட்ஸ் இஷ்யூனாங்க. ஸோ லீகலி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட் திங் அவங்களால பண்ண முடியலை. அடுத்து இன்னொன்று டிபெண்டன்சின்னு சொல்கிறது. ஸோ நான் இருந்த கம்பெனியில் லாஸ்ட் 3 வருஷம் பெஸ்ட் எம்ப்ளாயர் அவார்டு நான் வாங்கினேன். ஸோ இங்கே என்னென்ன நான் முன்னேற்றம் பார்த்தனோ அதுக்கான உழைப்பு அந்த இடத்துல போட்டிருந்தேன். இப்போ பேசிட்டு வரும்போது கூட ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார், கண்ணன் உங்களால் எப்படி ரெண்டுமே மேனேஜ் பண்ண முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக தேவை. கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன், ஏன்னா எனக்கு வந்து அதிகமான இதை வந்து டெலிவரி பண்ணணும் அப்படின்றது தான் டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ முடிஞ்சளவு என்ன பண்ணுவேன்னா, காலையில் ஒரு 5 மணி 6 மணிக்குள்ளே என்னோடய ஆஃபீஸ் ஒர்க்கை முடிச்சிருவேன். எந்த கம்பெனி எனக்கு சம்பளம் கொடுத்துச்சோ அந்த வேலையை காலையில் 7 மணிக்குள்ளே முடிச்சிருவேன். காலையில் டைமை வந்து நான் என்னோடய பிஸ்னஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருந்ததுன்னா உங்களால் பண்ணிக்க முடியும் அப்படின்றது. அடுத்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கும் போது மொதல் விஷயம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது என்னென்னா உங்களோட brand name. So start up ஆரம்பிக்கிங்கன்னா மொத மொத நான் வச்சிருந்த பேர் வந்து ஐநிலம் அப்படின்ற பேரில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அந்த ஐநிலம்க்கு வந்து ட்ரேட்மார்க் கிடைக்கல. அதனால் ஐவகை நிலங்கள்லையுமே பனைமரம் வரும். ஐவகை நிலங்களில் உள்ள கருப்பட்டிக்கும் தனியாக ஒரு குணாதிசயம் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல்னு சொல்லி ஒரு ஒரு கருப்பட்டிக்கு ஒரு ஒரு டேஸ்ட் உண்டு. அதை ப்ரொமோட் பண்ணணும்னு ஐநிலம் எடுத்தோம். அந்த பிராண்டு கிடைக்கல. 3 மாதத்துக்கு அப்புறமா தான் Palm Era அப்படின்ற நேம் சூஸ் பண்ணேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது பனை தமிழனோட பாரம்பரியம், நீங்கள் ஏன் ஆங்கிலத்தில் பேர் வச்சிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஆரம்பித்தப்போ எனக்கு வந்து பனையை ஒரு ப்ராடக்டாக இருப்பானான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் ஆரம்பித்த 3 மாதத்துல I'm going to go global அப்படின்றது எனக்கு தெளிவாயிடுச்சுது. ஸோ வெள்ளைக்காரன் வாயில என் பேரை உச்சரிக்கணும், அதனால் Palm Era அப்படின்ற ஒரு பேர் எடுத்தேன். ஸோ ட்ரேட்மார்க் தயவுசெய்து நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல பிராண்ட் நேம் சூஸ் பண்ணிக்கோங்க. ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிவிடுங்க. வெப்சைட்டில் டொமைன் இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. இந்த 3 மேண்டேட்ரி ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு தேவையான கேஷ் ஃப்ளோ, எவ்வளோ உற்பத்தி செலவாகுது, எங்கெங்கே என்ன செலவாகுது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதிகபட்சம் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் நீங்களும் உங்கள் குடும்பமும் சேர்ந்து பிஸ்னஸை ரன் பண்ணுங்கள். ஒரு வருஷம் தாண்டி நீங்கள் அந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பெட்டி கடை நடத்துகிறீங்களே தவிர பிஸ்னஸ் பண்ணலை. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா சிஸ்டம்ஸ் அண்ட் ப்ராசஸ் செட் பண்ணுங்கள். எது எதெல்லாம் உங்களுக்கு அதாவது ரொம்ப கைக்கு பழக்கமான விஷயங்கள். ஸோ பேக்கிங் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எது வந்து மேனுஃபேக்சரிங் எனக்கு ஈஸியாக இருக்குது. எது எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எது எது உங்கள் ஃபேமிலி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த விஷயங்களை டெலிகேட் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு ஒரு ஆளை ஹையர் பண்ணுங்கள், அவங்கள வச்சு வேலை வாங்குங்க. அப்போ தான் அதாவது எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஒரு மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை அவங்களால பண்ண முடியணும். ஸோ அதை உங்களால் மானிட்டர் பண்ண முடியும். எது எது உங்களுக்கு தெரியலையோ அது புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக்கங்க. அது அடுத்தது ப்ரைஸிங். நிறைய பேர் ஃபெயில் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஈவன் நானுமே இன்னைக்கு வரைக்கும் எழுந்திருக்க முடியாத ஒரு பெரிய அடி வந்து ப்ரைஸிங் ஃபேக்டர். அதில் சொல்லும்போது அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க, நாங்கள் போன வருஷம் 67 லட்ச ரூபா ரெவன்யூ பண்ணோன்னு சொல்லிட்டு. அது எங்களோட வருமானம். ஆனால் எங்களோட மொத்த செலவு 1 கோடி 2 லட்ச ரூபா. போன வருஷம் எங்கள் கம்பெனியோட நஷ்டம் மட்டும் 35 லட்ச ரூபா. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ப்ரைஸ் ஃபேக்டர் முதல்ல வைக்க தெரியல. நானும் விவசாய குடும்பத்தில் இருந்தால் வந்தேன். எங்கள் அப்பா விவசாயம் தான் பார்த்தாங்க. நான் ஐடியில் இருக்கும்போது ப்ரைஸிங் ஃபேக்டரை பற்றி நாங்கள் பார்த்தது கிடையாது. ஸோ தயவு செய்து ஒரு ஸ்டார்ட் அப் உள்ளே வரும்போது ப்ரைஸ் ஃபேக்டரை தயவு செய்து பார்த்துக்கங்க. ஒரு பொருளோட உற்பத்தி விலை 10 ரூபா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட எம்ஆர்பி குறைஞ்சபட்சம் 30 ரூபா இல்லாமல் உங்களால் விற்க முடியாது. 10 ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணி 30 ரூபாயின்னு கேட்காதீங்க. நீங்கள் ஒரு கடையில் கொண்டு போய் ஒரு ப்ராடக்ட்டை வைக்கிறீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப்போட ப்ராடக்ட் 35% மார்ஜின் இல்லாமல் இந்த கடையிலும் ஏற்ற மாட்டாங்க.
ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் போய் உங்கள் லாஜிஸ்டிக் போய் ஒரு கடைக்கு சப்ளை ஆகணும்னா குறைஞ்சபட்சம் அதோட சேர்த்து 50% நீங்கள் கொடுக்கணும். 30 ரூபாயில் 15 ரூபா டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் போகும். அவங்க அந்த 15 ரூபாயை கீழே வரக்கூடிய சப்ளைஸ்க்கு அவங்க மேனேஜ் பண்ணி கொடுத்துப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய 15ல் நீங்கள் மார்க்கெட்டிங் காஸ்ட் பார்க்கணும், அடுத்து லாஜிஸ்டிக்ஸ் பார்க்கணும், பேக்கிங், ரிட்டர்ன், அந்த மாதிரி சில ஃபெயிலியர்ஸ் இருக்கும். ஸோ உங்களோட உற்பத்தி காசுலேருந்து தயவு செய்து 3 டைம்ஸ் உங்களோட ப்ரைஸிங்கை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் போனாலும் சரி, இல்லை நீங்கள் ஆன்லைன் வந்தாலும் சரி, இல்லை நான் ஆன்லைனில் பண்ணிக்கிறேன், நான் 10 ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணி ஒரு 12 ரூபாய்க்கு விற்றா 2 2 20% மார்ஜின்னா கிடையாது. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி நீங்கள் ஆன்லைனில் D2C brands இன்றைக்கி பேசினா my harvest ஆகட்டும் இல்லை தனா ஆகட்டும் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து மெட்டாவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 30% நீங்கள் அவங்களுக்கு பே பண்ணி ஆகணும். ஒரு கஸ்டமர் அக்யூர் பண்ணுன்னா 200 ரூபாலேருந்து 300 ரூபா நீங்கள் வந்து அக்யூஷன் காஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இல்லை நான் ஜெப்டோ, பிளிங்கிட், அமேசான் எங்கே வேணாலும் போயிடுவேன் அப்படின்னா யாருமே 30% கீழே உங்களுக்கு யாருமே வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஃப்ளாட் கமிஷன். அது போக அவங்கள்ட்டையும் அட்வர்டைஸ்மெண்ட் ஃபீஸ் இருக்குது. அதை தாண்டி வந்துன்னா அவங்களுக்கு நீங்கள் இருந்து கொரியர் சார்ஜஸ், விற்கலான ரிட்டர்ன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ப்ரைஸிங் ஸ்ட்ராட்டஜி ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் வைக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் என் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகு செடியாக இல்லை நான் காட்டில் போடக்கூடிய ஒரு மரமான்றதை முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டில் வைக்கக்கூடிய அழகு செடி அப்படின்னா எங்கள் அப்பாவோட காசில் வச்சு நான் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு போயிடுவேன். நான் காட்டில் கொண்டு போய் போடுறேன்னா அந்த மரம் எப்படி வளரும்னு தெரியாது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதில் இன்வெஸ்டர்ஸ் நீங்கள் ஈர்த்துக்கு உள்ளே கொண்டு வந்து தான் ஆகணும். அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் போகிறேன், நான் ஒரு 10 கோடி 100 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத முதல்ல முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு சிஏ அப்பாயின்ட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஸ்டார்ட் அப் சிங்கம்ல என்ன எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அந்த ஷோவில் வாங்கின 1 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் தான் தெரியும். டு பி இந்த ஸ்டேஜில் சொல்ல நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் வாங்கலை. ஸோ டியூ டு சம் ரீசன்ஸால் வெளியே வந்தோம். நான் என்ன பண்ணியிருந்தேன்னா மொதல் 3 வருஷம் கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ் ஒரு 20,000 செலவு பண்ணி இன்னொரு கம்பெனிகிட்ட நாங்கள் கொடுத்துருந்தோம், என்னோடய அக்கௌண்ட்ஸ் புக்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸ்டார்ட் அப் சிங்கம் ஷோ வரும்போது எங்களுக்கு ஒரு டியூ டிலிஜென்ஸ்னு ஒன்று பண்ணாங்க. பண்ணப்போ தான் தெரிஞ்சது எங்களுக்கு முக்கால்வாசி டேட்டா அவங்க ஃபைல் பண்ணவே இல்லை. நான் 3 வருஷம் அவங்களுக்கு மிச்சம் பிடிச்ச காசை 3 லட்ச ரூபா நான் பெனால்ட்டி ப்ளஸ் அந்த அட்வைசரி ஃபீயாக பே பண்ணி ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் நான் பழையபடி ரெடி பண்ணேன். ஸோ உங்களோட கம்பெனி பெருசு, இன்வெஸ்ட்மெண்ட் போகிறீங்க அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து சிஏ is mandatory, CS ஒரு மேண்டேட்ரி, கம்பெனி இது chartered accountant and company secretary அதுவும் ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்தது மார்க்கெட்டிங். ஸோ மார்க்கெட்டிங் போது என் பிள்ளையை என்னை விட யாரும் நல்லா வளர்க்க முடியாது. அது மாதிரி என் ப்ராடக்டை என்னை விட பெட்டராக யாராலையும் செல் பண்ண முடியாது. அதனால் தயவு செய்து சோஷியல் மீடியா, நீங்கள் D2C பிராண்டாக இருந்தால் தயவு செய்து சோஷியல் மீடியாவில் வாங்க. ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னோடதே நான் சொல்லுவேன். மே 2024 நான் மொத மொத என்னோடய வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2022லேருந்து எங்கள் பிராண்ட் நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம். மொத்தமாக எங்களுக்கு இருந்த ஃபாலோவர் வந்து மே 2024 800 பேர். அதில் 400 என் ஃப்ரெண்ட்ஸு, மீதி 400 தான் அவுட் சைட் ஃபாலோவர்ஸ். எங்களுக்கு சேல்ஸ் பெருசாக எங்கள் வெப்சைட்டில் மாதத்துக்கு ஒரு 5000 ரூபா தான் நடந்திருக்கும். மே 2024 மொத மொத என் ஃபேஸ் காமிச்சு நான் வீடியோ போட்டேன். மே 2025 எங்களுக்கு மொத்தத்தில் 800 ஃபாலோவர் வந்து கிட்டத்தட்ட 1,25,000 ஃபாலோவராக மாறினாங்க. ஒரே காரணம் ஃபேஸ் வேல்யூ.
ஸோ வசீகரா மேம் சொன்ன மாதிரி தான், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. ஒரு வாட்டி நீ என் ஃபேஸை போட்டு நான் போட்டுட்டேன் அப்படின்னா ஒன்று பிராண்ட் ட்ரஸ்ட் கிரியேட் ஆகும், வாங்குவாங்க. ஒரு ஸ்டேஜ் எங்கே போனாலும் நாலு பேர் கேள்வி கேட்பான், அந்த பயத்துலேயாவது நல்ல ஒரு ப்ராடக்ட்டை நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படின்றது. அதனால் தயவுசெய்து மார்க்கெட்டிங்ஸ் மேண்டேட்ரி, அது ஒன்று. அதுமாதிரி ஃபண்ட் ரைசிங் இன்வெஸ்ட்மெண்ட் போகிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ப்ரிப்பேர்டாகவே போங்க. 1 to 2 years முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. நிறைய கன்சல்டன்ட்ஸ், அதாவது கன்சல்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசிக்கோங்க. ஸோ இன்வெஸ்டர் சூஸ் பண்ணுறது அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களோட நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்ச் சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும். முடிஞ்சளவு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்டர்ஸ் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது. இதோட நான் முடிச்சுக்கிறேன்.